Welcome to look and aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுபடி இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, தன்னாட்சி அமைப்பு சார்பாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு நெடுகிலும் பல்வேறு கிராம மேம்பாட்டுக்காக பல்வேறு பணிகளை செஞ்சுட்டு வர அமைப்பு பார்த்திங்கன்னா, இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் தொடர்ந்து வேலை நாட்கள் வந்து குறைக்கப்பட்டு வருது அப்படின்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட இதில் நிர்வாக சீர்திருத்தம் தேவை அப்படின்ற மாதிரி சில ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்க மேற்கோள் காட்டியிருக்க விஷயங்கள் என்னென்னா, mgnregs அதாவது 2005 சட்டத்தின்படி கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வராங்க இந்த 100 நாள் வேலை திட்டம் சார்ந்த ஒரு விஷயத்தை அரசு சாரா நிறுவனமான Libtech India நிறுவனம். அவங்க பல்வேறு மாநிலங்களில் இந்த ஆண்டுடைய ஸ்டேட்டஸை வந்து டாக்குமெண்ட் பண்ணி ஒவ்வொரு மாநில அளவுலையும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்ற விஷயத்த ஆவணப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதன்படி பார்த்ததில் 2023-24 நிதியாண்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டுடைய வேலை நாட்கள் மக்களுக்கு கொடுக்கறது பார்த்திங்கன்னா 59.1% வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலை வந்து இங்கே பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இது இப்படி குறைக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் ஊரக பகுதிகளில் பெரும்பாலான ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து நம்ம 100 நாள் வேலை திட்டத்தை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு சூழலில் அவங்களுக்கு வந்து பெரிதளவில் பாதிப்புக்கு உருவாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற விஷயத்த பார்க்கப்படுறதா வந்து சொல்கிறாங்க. இதே நேரத்தில் இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் பாதிப்பு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமா, ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் அவங்களுடைய ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இந்த திட்டத்தின் மூலயமா மேற்கொள்ளப்படுற நம்ம ஷெல்ஃப் ஆஃப் ப்ராஜெக்ட், அதாவது திட்டங்களை வந்து பணிகளை தொகுக்கிறது, இது மாதிரியான முன்னெடுப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்தும் ஆனுவல் பிளான் ப்ரிப்பேர் பண்ணுறது, ஆண்டு திட்டத்தை ரெடி பண்ணுறது, ஒவ்வொரு பஞ்சாயத்தும் லேபர் பட்ஜெட் நிதி அறிக்கையை வந்து ரெடி பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்களை தயாரித்து அதை வந்து கிராம சபையில் வந்து ஒப்புதல் பெற்று அதை கடைபிடிக்கணும். இது மாதிரியான சூழல் பற்றியான விழிப்புணர்வு இன்றைக்கி இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள்கிட்டையும் ரொம்ப கம்மியாக இருக்குது, அரசு அலுவலர்கிட்டையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை பற்றியான பொறுப்புணர்வு மக்கள்கிட்டையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது மாதிரியான விஷயங்களை ஊரக வளர்ச்சித்துறை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி இதை வந்து மேம்படுத்தி கொண்டு போகணும் அப்படின்ற சில விஷயங்கள் முக்கியமாக வச்சுருக்காங்க. அதே நேரங்களில் ஒன்றிய அரசாங்கம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்க இந்த 2024-25 கைட்லைன்ஸில் கம்யூனிட்டி ஒர்க்ஸை விட, சமுதாய பணிகளை விட தனிநபர் பணிகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறதாகவும், இதனால் நிறைய மக்களுக்கு வேலை நாட்கள் கொடுக்க முடியல அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்டாகவும் வெளியிட்டிருக்காங்க. இதில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா தமிழ்நாடு அரசாங்கம் கவனம் செலுத்தி அதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த செப்டம்பர் வரைக்கும் நம்ம நவம்பர் வரைக்கும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா, போன நிதியாண்டை விட இந்த நிதியாண்டு 4% மெட்டீரியல் காம்போனன்ட் ஒர்க் வந்து அதிகரிச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதனால் லேபர்ஸ்க்கு கொடுக்கப்படுற வேலையை விட பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக கவனம் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதையும் ஒரு ரிப்போர்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரி பெருவாரியான மக்கள் சார்ந்த ஒரு திட்டத்தில் முறையாக திட்டமிடுவதற்கு கிராம ஊராட்சிகளை தயார் செய்யாமல் அதுக்கு நம்ம கிராம ஊராட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம அரசு நிர்வாகம் வந்து மெத்தன போக்கோட இருக்கிறதுன்றது ஏற்கத்தக்கதல்ல. அதே போல் திறன்சாரா மனித வேலை நாட்களை காட்டிலும் பொருள்சார் வேலைக்கு மட்டுமே அரசு முக்கியத்துவம் அளிப்பதும் சரியில்லை அப்படின்னு சில குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்காங்க. இதனால் 3 முக்கியமான கோரிக்கைகளாக பார்த்தோம்னா, வரும் 30/11/2024க்குள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளும் அந்தந்த கிராம ஊராட்சிகளுக்கான ஆண்டு திட்டம், தொழிலாளர் நிதிநிலை அறிக்கை இது மாதிரியான விஷயங்களை முறையாக தயார் செய்யும் வகையில் அதை நிர்வாக பணிகளை வந்து துரிதப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 5ஆம் தேதி லேபர் பட்ஜெட்டை சப்மிட் பண்ணணும். அதுக்கு நம்ம டிசம்பர் 5ஆம் தேதி போய் நம்ம நிற்காம ஒரு 5 நாளுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சில விஷயங்கள் நம்ம ஊராட்சிக்கு தேவையான விஷயங்களை சட்டப்படி நம்ம கொடுக்கப்பட்ட அதிகாரம், பொறுப்பு, கடமை இதன்படி நம்ம பெறத்துக்கான சில சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு கோரிக்கையாக. ரெண்டாவது விஷயம், ஒன்றிய அரசாங்கம் கோரிக்கை வைத்து மக்கள் அதிக அளவில் வேலை செய்ய வாய்ப்புள்ள பணிகளுக்கு தடைகள் இருக்குது அப்படின்னா அதனை உடனடியாக நீக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் முடிவெடுக்கணும் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பணிகளை திட்டமிடும்போது திறன்சாரா மனித வேலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் ஊராட்சிகளுக்கு திட்டமிட அரசு உதவ முன்வர வேண்டும் அப்படின்ற கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இறுதியாக 100 நாள் வேலை திட்டத்தில் தேவைப்படும் நிர்வாக சீர்திருத்தங்களை உடனடியாக மேற்கொண்டு ஒன்றிய அரசிடம் பணிகளுக்கான உரிய அனுமதியும் பெற்று வேலை அட்டை உள்ள குடும்பங்களுக்கு முறையாக 100 நாட்கள் கிடைக்கிறத உறுதி செய்யணும். ஏன்னா இந்த செயல்பாட்டை தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தன்னாட்சி சார்பாக வலியுறுத்தப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேலும் இது அஃபிஷியலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா NREG வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுடைய ரிப்போர்ட்டும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்க முடியும். அப்போது ஸ்டேட் வைஸ் நம்ம ரிப்போர்ட் எடுத்து பார்த்தோம்னா குஜராத் போன்ற மாநிலங்கள் நம்ம எடுத்தோம்னா போன ஆண்டு அதுக்கு முந்தின ஆண்டு என்ன நிதி கொடுத்தாங்களோ அதுக்கு ஈக்குவலாக இப்போ கொடுத்துருப்பாங்க. பட் தமிழ்நாடு இது மாதிரியான மாநிலங்கள் பார்த்தோன்னா இப்போ போன வருஷம் 4000 லட்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வருஷம் 2000 லட்சம், அதாவது பாதி அமௌண்ட்டை குறைக்கிறது. இன்னும் வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள் எடுத்தோம்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம்லாம் பார்த்திங்கன்னா கடந்த 2-3 நிதியாண்டுகளாக 100 நாளுக்கான ஒரு பஞ்சாயத்து கூட ஒரு ரூபா கூட கொடுக்காத சில மாநிலங்களாக உருவாகியிருக்கு. அப்போ இதை பற்றின விழிப்புணர்வு இன்றைக்கி பெரிதளவில் மக்களுக்கு தேவைப்படுது. இந்த விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை முறையாக பயன்படுத்திக்கணும், இது மாதிரியான சூழலை வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் இதெல்லாம் இன்னும் நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஆக்கப்பூர்வமாக இந்த செயலை கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஊராட்சி தலைவர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் மற்றும் தன்னார்வர்களுக்கும் பார்த்திங்கன்னா தன்னாட்சி அமைப்பு சார்பாக இணையவழி நிகழ்ச்சியும் 2/12/2024 திங்கட்கிழமை மாலை 7 மணிக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன நிர்வாக சீர்திருத்தங்கள் பண்ணணும் அப்படின்ற சில விஷயங்களையும், அதே நேரத்தில் அந்த 100 நாள் திட்டம் தாழ்ந்து செயலாற்றிட்டு இருக்க வல்லுநர்கள், கள செயல்பாட்டாளர்கள், ஊராட்சி தலைவர்கள் பங்கெடுக்கும் நிகழ்ச்சிகளை நீங்களும் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். இதோட கூகுள் மீட்டிங் லிங்க் இங்கேயும் இருக்குது, நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நிறைய தகவல் தெரிஞ்சிக்க முடியும். மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் தன்னாட்சியோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தாராளமாக தகவல் தெரிவிங்க. மகிழ்ச்சி, நன்றி.